அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நம்ம தொடர்ந்து சட்டத்தை பற்றியும் சமுதாய பிரச்சனைகளை பற்றியும் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில். நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9841786197. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் பதிவிடுங்கள். நிச்சயமாக எனக்கு டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு பதிவுகளை போடுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுகிறதுல நாம் பார்க்க போகிற விஷயம், நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டிலிருந்து திருடப்படும் பணங்கள், அதாவது சைபர் கிரைம்ஸ், அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஷார்ட்டாக சொல்கிறோம். என்ன இன்றைக்கி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, குறிப்பாக நம்மளுடைய பேங்க் டீட்டெயில்ஸு பொறுத்த வரைக்கும் மற்றவர்களிடம் தரக்கூடாதுன்றது தான் விஷயம். அதே போல் ஓடிபி இந்த மாதிரி வேறு யாருன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை மாற்ற போகிறோம், உங்களுக்கு ஓடிபி வரும் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு ஏதாவது சொல்லினாலோ, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்டாலோ, உங்கள் பேங்க் பாஸ்புக்கு உடைய ஜெராக்ஸ் கேட்டாலோ கொடுக்கக்கூடாது. ஏன் இப்போ இந்த பதிவை நான் போடுறேன்னா, நேற்று நைட்டு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டையே வந்து ஆன்லைனில் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஆன்லைனில் நம்ம வந்து பேங்கிங் பண்ணுறது, அந்த இதுலேயே வந்து யாரோ ட்ரை பண்ணி என்னுடைய பேங்க்கு இதுவே வந்து லாக் ஆயிடுச்சு. அதாவது இங்கே வந்து வழக்கறிஞர், டாக்டரு, ஏழை பணக்காரன் அதெல்லாம் கதை கிடையாது. சைபர் கிரைம் குற்றவாளிகளை பொறுத்தவரையில் வாய்ப்பு கிடைத்தால் உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து மொத்தத்தையும் பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிடுவானுங்க. இவனுங்க எங்கே இருக்கிறானுங்கன்னு இவனுங்க கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய வேலையாயிடும். அதுதான் முக்கியமான விஷயம். சரி, இந்த மாதிரியான விஷயங்களில் நாம் வந்து உஷாராக இருக்கணுன்றது ஒன்று. சப்போஸ் ஏமாந்து விட்டோம், என்ன செய்யலாம்? அந்த மாதிரி சைபர் கிரைம் நடந்ததுன்னா உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், 3 நாளுக்குள்ள, 3 டேஸ்க்குள்ள உங்களுடைய பேங்க்குக்கு உடனடியாக நீங்கள் வந்து லெட்ரு கொடுத்துடணும். இந்த மாதிரி என்னோடய பேங்க்கில் என்னோடய அனுமதி இல்லாமல் பணத்தை திருடி விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த எவிடன்ஸோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எல்லாத்தையோட சேர்த்து கொடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், கூடுமான அளவுக்கு இந்த மாதிரி வந்து திருடுபவர்கள் உங்களுக்கு மெசேஜ் வர்றதை கூட, அதாவது பணம் எடுக்கிற மெசேஜ் வர்றதை கூட தடுத்து விடுவார்கள். இப்போ நேற்று நைட் அதுதான் நடந்திருக்கு. என்னுடைய அக்கௌண்ட் மெசேஜ் வரல, ஆனால் லாக் ஆன மெசேஜ் மட்டும் வருது. அவங்க ட்ரை பண்ணும்போது பாஸ்வேர்டு தப்பாக போட்டிருந்தாங்கன்னா அதுவும் மரணம் மெசேஜ், ஆனால் வரவில்லை. அப்போ ஏதோ டாக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் வழக்கறிஞர் எனக்கே அதுதான் கதை. அதனால் இந்த மாதிரி டாக்டிஸ்லாம் பண்ணும்போது கூடுமான அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பின் நம்பர், அதே மாதிரி பாஸ்வேர்டு, இதையெல்லாம் மாற்றி மாற்றி வைக்க வேண்டும். ஒரே மாதிரியான பாஸ்வேர்டு வைக்கக்கூடாது, ஒரே மாதிரியான பின் நம்பர்ஸை வைக்கக்கூடாது. அதை மாற்றி மாற்றி வைக்கணும். கூடுமான அளவுக்கு நாம் சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அடிக்கடி மறந்துடுறோம் சார், அந்த மாதிரி இருந்தால். அது மாதிரி மறக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ரகசியமாக நோட்லேயோ எதுலேயோ டேட்டு போட்டு இந்த டேட்டில் இந்த பாஸ்வேர்டு மாற்றிருக்கேன், என் பின் நம்பர் மாற்றிருக்கேன்னு எழுதி வச்சுக்கிறது பெட்டரான ஐடியா. அது வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும். அதான் முக்கியமான விஷயம். அதாவது உங்களுடைய ஏடிஎம் கார்டை இன்னொருத்தர், உங்களுடைய பையனாக இருந்தாலும் உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் பயன்படுத்தினாலே அது சட்டப்படி குற்றம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வேறு யாருன்னா உங்கள் பையன் பயன்படுத்தினா கூட தவறு, அது சட்டப்படி குற்றம் அது. அதனால் ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், இந்த மாதிரி இப்போது மத்திய அரசு கூட பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் மோசடியை பற்றி ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ஃபோன் பண்ணும்போதும் அதை வந்து உங்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். காரணம் ஏன் நினைவூட்டுது மத்திய அரசுனா, பெரிய அளவில் இந்த கும்பல் இப்போ இறங்கியிருக்காங்க நம்மளை ஏமாற்றுவதற்கு. அதனால் கவனமாக இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஓடிபி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே போல் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலை மாதிரி பேசினால் கூட தெளிவாக யோசித்து எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சம்பந்தப்பட்ட பேங்க்குக்கு போய் மேனேஜர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி தான் எதுவாக இருந்தாலும் செய்யணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா நீங்கள் இழந்த பணத்தை பெறுவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது சப்போஸ் எடுத்துடுறாங்க, அப்படி எடுத்துட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலாம். ஆனால் அது கம்ப்ளைண்ட் பண்ணி ப்ரொசீஜர் முடிஞ்சு அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மறுபடியும் பணம் வரணுன்றது பெரிய விஷயம். அதே போல் மேக்ஸிமம் அவங்க டார்கெட் பண்ணுறது இந்த வயசானவங்க, அப்புறம் வந்து அதாவது என்ன படிக்காதவர்கள், இந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து தான் ஏமாற்றுகிறார்கள். அது பெரிய அளவில் இருக்கிறது. அதனால் நாம் கவனமாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் ஏதாவது டவுட்னா பேங்க், உங்கள் சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு போய் நேரில் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட்டில் நீங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் பணம் இதுவாச்சுன்னா உங்களுக்கு உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், பேங்க்குக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதே போல் நீங்கள் சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் யார் ரிசர்வ் பேங்க்கு கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அதுவும் செய்யலாம். பார்த்துங்க, ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நிச்சயமாக எனக்கு ஃபோன் அடிங்க. இந்த சைபர் கிரைம் பற்றின விஷயங்களுக்கு நிச்சயமாக மேலும் உங்களுக்கு ஆலோசனை நான் சொல்லுகிறேன். சட்டம் என்ன சொல்லுகிறதுல நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி பதிவுகள் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கவனமாக இருங்கள். உங்களுடைய உழைப்பு எந்த காரணத்தை கொண்டும் வீணாகக்கூடாது. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பயன்பட வேண்டும். அதை மட்டும் ஞாபகம் வச்சு கவனமாக செயல்படுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.